இன்னும் கொஞ்சம் முழுசாக போடணும். இது வந்து அந்தியூர்லேருந்து பவானி போகிற ரோடு.
அண்ணா
அவர் பார்த்து.
அண்ணா இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா பருவாச்சி டு பவானி போகிற ரோடு, மெயின் ரோடு. இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது சென்ட்டுனா கடை கட்டுற மாதிரி அருமையான இடம், ஒரு இடம் அமைஞ்சிருக்குது. இதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டு பார்த்திங்கன்னா அறுபது சென்ட்டு. இதுனா நம்மளுடைய லேண்டு அமைஞ்சிருக்குது. அறுபது சென்ட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குதுண்ணா. நாம் நிற்கிறது வந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலை. இந்த இடம் அப்படியே பாருங்கள், இது வந்து அக்னி மூலை. ரோடு பேஸ் வந்து தொண்ணூறு அடி இருக்குதுங்க. ஆனால் ஒரு மினி மண்டபம் போகிறதுனா அருமையான இடம், சூப்பரான இடம் இது அமைஞ்சிருக்குது. பருவாச்சியிலிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டிலிருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் ரோடு பேஸு. பாருங்கள், முன்னாடி கொஞ்சம் மரமெல்லாம் இருக்குது, அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. பாருங்கள், இதுதான் மெயின் ரோடு. அடுத்தது நம்ம லேண்டு. மினி மண்டபம் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து தனி தனியாக ஏதாவது வந்து வந்து வீடு மனை இது மாதிரி கட்டுற மாதிரி இருந்ததுன்னா அருமையாக பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அறுபது சென்ட்டுங்க. ரோடு பேஸ் வந்து தொண்ணூறு அடி இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாம். மெயின் ரோட்லேயே இருக்குது, வாங்க பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கண்ணா. இது வந்து மெயின் ரோடுங்க, இதுதான் மெயின் ரோடு. இது இடம், நம்ம இடம்.